ஒரு ஊரில் ஒரு அரசன் இருந்திருக்கிறாரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, நகர்வலத்துக்காக போயிருக்கிறார். அதாவது நைட்டானால் மாறு வேஷம் போட்டு போவாங்க இல்லையா, நம்ம மக்கள்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக இவர் நம்ம நைட்டு போய் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியறதில்ல, பகலில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாறு வேஷம் போட்டு போயிருக்கிறாரு. அப்போது ரெண்டு பிச்சைக்காரங்களை பார்க்குறாரு. அந்த பிச்சைக்காரங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போகிற வரவங்க எல்லாருக்கிட்டையும் காசு கொடுங்க காசு கொடுங்கன்னு பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதில் ஒரு பிச்சைக்காரர் கடவுள் பேரை சொல்லி காசு கேட்குறாரு. இன்னொரு பிச்சைக்காரர் அரசர் பேரை சொல்லி காசு கேட்குறாரு. அரசருக்கு ஒரே வியப்பு. ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் தான் உட்காந்துருக்குறாங்க. ஒருத்தர் கடவுள் பேரை சொல்லி கேட்குறாரு, இன்னொருத்தர் நம்ம பேரை சொல்லி கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு காவலர்கள்ட்ட சொல்லி அந்த ரெண்டு பிச்சைக்காரங்களையும் அரண்மனைக்கு கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்கிறாரு. ஸோ ரெண்டு பேரும் அரண்மனைக்கு வந்தோடனே கேட்டிருக்கிறாரு, கடவுளை பேரை சொல்லி பிச்சை கேட்டவங்களை கூப்பிட்டு ஃபஸ்ட்டு கேட்டிருக்காரு, என்னப்பா நீ கடவுள் பேரை சொல்லி பிச்சை கேட்குற, அவர் கண்ணுக்கே தெரியாதவர் இருக்காரா இல்லையான்னு கூட யாருனாலையும் சொல்ல முடியறதில்ல அப்படின்னு. அதுக்கு இவர் சொன்னாராமா, ராஜா இந்த மாதிரி வந்து கடவுள் நினச்சாதான் ஒருத்தர் பணக்காரனே ஆக முடியும், கடவுள் நினச்சாதான் ஒருத்தர் ராஜாவாக ஆக முடியும், எல்லாமே கடவுள் செயலில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே இது அரசனை நினச்சி பிச்சை கேட்ட பிச்சைக்காரனை கூப்பிட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் சொன்னாராமா, அரசே கடவுளுங்கிறவர் நமக்கு கண்ணுக்கு தெரியல, பட் அரசனுங்கிறவர் கண்ணுக்கு தெரிவார். அரசர்கிட்ட கேட்டால் கண்டிப்பாக, அரசர் பேரை சொல்லி கேட்டால் கண்டிப்பாக பிச்சை கிடைக்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை, அதனால தான் நான் அரசர் பேரை சொல்லி பிச்சை கேட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு பேரையும் போங்கன்னு சொல்லி ராஜா அனுப்பிச்சி வச்சுட்டார். அமைச்சரை கூப்பிட்டு கேட்டிருக்கிறாரு, எது கரெக்டு எது தப்புன்னு கேட்டிருக்கிறாரு. அமைச்சர் சொன்னாராமா, முதல் பிச்சைக்காரன் சொன்னதான் கரெக்டு ராஜா, அரசன் கடவுள் நினச்சாதான் அரசனும் ஆண்டி ஆகலாம், ஆண்டியும் அரசன் ஆகலாம், கடவுளோட ஹெல்ப் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அமைச்சர் சொல்லியிருக்கார். ஓகே, இதை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். கடவுள் பேரை சொல்லி பிச்சை கேட்டவன் பணக்காரன் ஆகிறானா, இல்லை ராஜா பேரை சொல்லி பிச்சை கேட்டவன் பணக்காரன் ஆகிறானான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. எல்லா மக்களையும் வர சொல்கிறாரு. வர மக்களுக்கெல்லாம் ப்ரைஸ் கொடுக்குறாரு, கிஃப்ட்டு கொடுக்குறாரு. சும்மா வாங்கிட்டு போங்கன்னு சொல்லிட்டு கிஃப்ட்டு கொடுக்குறாரு. என்ன கிஃப்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புடலங்காய் கொடுக்குறாரு. ஸோ மக்களெல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லா புடலங்காய் வாங்கிட்டு போகிறாங்க. இதில் அரசர் பேரை சொல்லி பிச்சை எடுத்த அந்த பிச்சைக்காரனும் வர்றா. அப்படி ராஜா என்ன பண்ணுறாரு, யாருக்கும் தெரியாமல் அந்த புடலங்காக்குள்ளே தங்கம், வைரம், வெள்ளி, வைடூரியம் எல்லா நகைகளையும் வச்சு புடலங்காயை பழையபடி பேக் பண்ணி அந்த அரசர் பேரை சொல்லி பிச்சை எடுத்து பிச்சைக்காரனும் கொடுத்துட்றாரு. கடவுள் பேரை சொல்லி பிச்சை எடுத்த பிச்சைக்காரனும் வர்றா. அப்படி மற்ற மக்களுக்கு எப்படி சாதாரண புடலங்காயை கொடுத்தாரோ அதே மாதிரி இவருக்கும் சாதாரண புடலங்காயை கொடுத்துட்றாரு.
ஸோ கொஞ்ச நாள் கழித்து போகிறாங்க. மறுபடியும் ராஜா வந்து நகர்வலம் போகிறாரு. அப்போது அரசர் பேரை சொல்லி பிச்சை எடுத்துகிட்டு இருந்த பிச்சைக்காரன் மறுபடியும் பிச்சை எடுத்துகிட்டு தான் இருக்கிறான். இவருக்கு ஒரே ஆச்சரியம். இங்கே வான்னு சொல்லி கூப்பிட்றாரு. அன்றைக்கி நான் உனக்கு புடலங்காய் கொடுத்தேனே, நீ அந்த புடலங்காயை என்ன பண்ண அப்படின்னு கேட்குறாரு. அந்த புடலங்காய் என்ன ராஜா பண்ண முடியும், 5 ரூபா வெள்ளி காசுக்கு விற்றுட்டேன். அந்த 5 ரூபாயை வச்சு எத்தனை நாள் காலம் தள்ள முடியும், அதுதான் மறுபடியும் பிச்சை எடுக்க வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. இவருக்கு பயங்கரமான கோபம். முட்டாளே, அந்த புடலங்காக்குள்ளே தான் தங்கம் வைரம் வெள்ளி எல்லாம் வச்சு கொடுத்துருந்தேன், நீ அதை உடச்சி பார்த்துருந்த அப்படின்னா நீ இந்நேரம் பணக்காரன் ஆயிருக்கலாம் இல்லையா, போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. கொஞ்ச தூரம் கழித்து நடந்து போன உடனே கடவுள் பேரை சொல்லி பிச்சை எடுத்து அந்த பிச்சைக்காரன் பயங்கர பணக்காரனாகி பணக்கார தோரணையில் வந்துக்கிட்டு இருக்கிற அப்படி. ராஜா அப்போ மாறு வேஷத்தில் இருக்கார் இல்லையா, போய் அவர்கிட்ட போய் கேட்குறாரு, ஐயா நீங்கள் எப்படி பிச்சை தானே எடுத்துகிட்டு இருந்தீங்க, எப்படி திடீர்னு பணக்காரனானீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, போன வாரம் எங்கள் அப்பாவுக்கு வந்து வருஷாந்திர திதி கொடுக்க வேண்டியது இருந்துச்சு, ஏதோ என்னால் முடிஞ்ச ஏழைகளுக்கு செஞ்சு போடலான்னு சொல்லிட்டு கடைக்கு போய் ஒரு புடலங்காயை விலைக்கு வாங்கினேன். 5 ரூபா கொடுத்து வெள்ளி நாணயம் கொடுத்து ஒரு புடலங்காயை விலைக்கு வாங்கிட்டு வந்தேன்ப்பா. கடைசியில் வீட்டுக்கு வந்து அந்த புடலங்காயை சமைக்கலான்னு சொல்லி கட் பண்ணி பார்க்குறப்ப அதில் தங்கம் வைரம் வெள்ளி வைடூரியம் எல்லாம் இருந்துச்சு. ஸோ நான் பணக்காரன் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி கடவுள் பேரை சொல்லி பிச்சை எடுத்த பிச்சைக்காரன் சொன்னாராம்மா. ஸோ ராஜாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்போ தான் அவர் நினச்சிருக்கிறாரு, கடவுள் நினச்சா அரசனும் ஆண்டியாகலாம், ஆண்டியும் அரசனாகலாம். நம்மக்கிட்ட இப்போ நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும், பட் அப்புறமா அது எதுவுமே இல்லாமல் போயிடும். ஸோ கடவுள், நம்ம ஹார்ட் ஒர்க் ப்ளஸ் கடவுளோட நம்பிக்கை ரெண்டும் சேர்ந்து நம்ம வாழ்க்கையை வந்து முன்னேற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு கதையில் பார்க்குறேன்.